Gopi விரித்த வலையில சிக்கின பாக்கியா தாத்தா இல்லாததுனால ஈஸ்வரிக்கு ஏற்பட்ட மோசமான நிலைமை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா தன்னுடைய சுயநலத்துக்காக எந்த எல்லைக்குமே போவாங்க அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. அதாவது டான்ஸ் போட்டியில் தான் செலக்ட் ஆயிருக்கோம் அப்படிங்கிறதுனால அதில் எப்படியும் கலந்துக்கிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி இனியா நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வீட்டில் இருக்கிற அம்மாண்டு ஈஸ்வரினுடைய பெர்மிஷன் கிடைக்காததுனால கோபி கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் கோபிக்கு கால் பண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வீட்டு வாசலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே வந்து கோபி கிட்ட விஷயத்த சொல்லும்போது நடு ரோட்டில் வச்சு எதுவும் பேச வேண்டாம், என் கூட வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோட வீட்டுக்கு கோபி கூட்டிகிட்டு போகிறாரு இனியாவை. அங்கே போனதும் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு இனியா டான்ஸ் போட்டியில் நான் கலந்துக்க போகிறேன், ரெண்டு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணி டிவி ஷோவில் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஆரம்பத்தில் கோபி இனியா சொன்னதும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாலும் பாக்கியா இதை மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் இனியாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசி நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இனியாவுக்கு ஓகே சொல்லி பெர்மிஷனும் கொடுக்குறாரு. இதுக்கிடையில் இனியாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி அண்டு பாக்கியா வாசலில் நின்று இனியா இனியா எங்கே போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கோபி இனியாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறமா இனியா பாக்கியாவை பார்த்து பயந்து பயந்து போகிறாங்க. அதுக்கு கோபி நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற வரைக்கும் நீ தைரியமாறு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. உள்ளே வந்த இனியா கிட்ட ஈஸ்வரி, நீ ஏன் அங்கே போன, உன் அப்பாவை பார்க்காம உன்னால் இருக்க முடியாதா, அவருக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா நீ ஏன் அங்கே போன அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இனியா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் பேசணும், வேண்டாம் அப்படின்னா நான் பேசக்கூடாதா, இந்த மாதிரி இனியா ஈஸ்வரியவே எதிர்த்து பேசுகிறாங்க. அத்தோட பாக்கியா இனியா பேசுகிறத கேட்டு திட்டுறாங்க. இதை கேட்ட செழியன் இனியா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவர் எங்களுக்கு அப்பா தான், அவர்கிட்ட எல்லாத்தையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி பேசுகிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியனுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற விதமாக செழியனுமே பேசிடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்த பாக்கியா இனியா தான் சின்ன பிள்ளை, விவரம் தெரியாமல் பேசுகிறா அப்படின்னா நீயும் இந்த அளவுக்கு பேசுறியா அப்படிங்கிற மாதிரி செழியனை திட்டுறாங்க. ஆனால் செழியன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பாக்கியா அண்டு ஈஸ்வரி கிட்ட சண்டை போடுறாரு. ஆக மொத்தத்தில் கோபி நினச்சபடியாவே இனியா அண்டு செழியனை தன்னுடைய பக்கம் இழுத்துக்கிட்டாரு. இதனால் தினந்தோறும் வீட்டில் இனி பிரச்சனை வெடிச்சு பாக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக அது மாறப்போகுது. தன்னுடைய கணவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுனால வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கவலைப்படுறாங்க. பாவம் எப்படி இருந்த ஈஸ்வரிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியாவினுடைய வாரிசுகள் ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸ்வரியை வச்சு செய்கிறாங்க. இதை தொடர்ந்து கோபி போட்ட சூழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாக்கியாவினுடைய ஹோட்டலுமே இழுத்து மூடுற அளவுக்கு இனி போக போகுது. வழக்கம் போலவே செழியன் சுயநலமாக சிந்திச்சு ஜெனியை தனியாக கூட்டிகிட்டு போகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது பாக்கியலட்சுமி சீரியல் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.